Hi friends, Kerala lottery இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி vaanavile new guessing. Friends, புதுசாக பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலை. ஃப்ரெண்ட்ஸ், ஏ போர்டை பொறுத்தவரை எட்டு ஜீரோ ஒன்று கொடுத்துருந்தோம். ஆனால் எதுவுமே இன்றைக்கி செட் ஆகலை. ஏன்னா இப்போ ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா நேற்று பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தி ரெண்டு கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டையும் மூணையும் வச்சு தான் ஆட்டத்தையே மாற்றிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றும் கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல வெற்றியாக நம்ம கொடுப்போம். அதுக்கு வந்து நம்ம கேரண்டி. ஃப்ரெண்ட்ஸ், பி போர்டை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஏழு ரெண்டு அஞ்சு, அதில் ரெண்டு பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு வெற்றி. சி போர்டை பொறுத்தவரை மூணு ஒம்பது ஆறு கொடுத்துருந்தோம். அதே மாதிரி சி போர்டு பார்த்திங்கன்னா ரிசல்ட்டில் மூணு வந்திருக்கு. அது ஒரு சூப்பரான ஒரு வெற்றி. வெற்றி வாங்கின அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். அதே போல் பார்த்திங்கன்னா ஏபி பொறுத்தவரை ஐம்பத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம். ஆனால் ரிசல்ட்டில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஒம்பது ரெண்டு வந்திருக்கு. ஜஸ்ட்டு ஒரு நம்பர் மிஸ் ஆயிடுச்சு. இல்லாட்டி இது ஒரு சூப்பரான வெற்றியாக இருக்கும். அதே போல் பிசி நமக்கு இன்றைக்கி எதுவும் செட் ஆகலை ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் பொறுமையாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரெண்டு மூணு நாள் போட்டும் நல்ல ஒரு வெற்றியாக கூடிய சீக்கிரம் ஒரு நல்ல கெஸ்ஸிங்காக எடுத்துருவோம். ஃப்ரெண்ட்ஸ், ஏசி பொறுத்தவரை பார்த்திங்கன்னா ஒரு தொண்ணூற்றி மூணு சூப்பரான வெற்றி ஃப்ரெண்ட்ஸ். வெற்றி வாங்கின அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி டி டிஜிட் எதுவுமே செட் ஆகலை ஃப்ரெண்ட்ஸ். ஆல் போர்டு பொறுத்தவரை ஒம்பது ஒன்று ஆறு கொடுத்துருந்தோம். அதாவது பார்த்திங்கன்னா நம்ம வந்து நாலு நம்பர் கொடுத்துருக்கோம் நம்ம நண்பர்களுக்காக. நீங்கள் உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் கண்டிப்பாக வந்து நீங்கள் ப்ளே பண்ணி தாராளமாக வின்னிங் வாங்கிக்கலாம். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இல்லை ஏதாச்சும் ஒரு ரெண்டாச்சும் நம்ம நண்பர்களுக்கு பார்த்திங்கன்னா செட் ஆகணுங்கிற ஒரு காரணத்துக்கு வேண்டி தான் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஆல் போர்டு நாலு நம்பர் கொடுக்குறோம். ஆனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு வெற்றி. ஓகே நண்பர்களே, எதுவும் கவலைப்படாதீங்க. கூடிய சீக்கிரம் நம்ம ஒரு வெற்றி வாங்கி கொடுக்கறது நம்மளுடைய பொறுப்பு. ஓகே, நாளைக்கோட கெஸ்ஸிங்கை பார்ப்போம். கேரளா லாட்ரி இருபத்தஞ்சி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி vaanavile new guessing. Friends, ஏ போர்டை பொறுத்தவரை ஆறு அஞ்சு ஏழு, பி போர்டை பொறுத்தவரை மூணு ஒம்பது நாலு, சி போர்டை பொறுத்தவரை ஜீரோ ஒன்று ரெண்டு, எழுபத்தி மூணு ஐம்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு தொண்ணூற்றேழு பன்னெண்டு வந்து கேஎல் புக்கிங் ஃப்ரெண்ட்ஸ். கேஎல் மட்டும்தான். உங்களுக்கு போய் நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், அவங்க வந்து ப்ரைஸ் லிஸ்ட் அனுப்பிச்சி விடுவாங்க. நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி கேமு எவ்வளோக்கு வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அதே போல் பார்த்திங்கன்னா சேட் அனுப்பிச்சி விடுவாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா ஏபிசி அல்லது ஆல் போர்டு பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து அந்த மிஷின் நம்பர் பார்த்திங்கன்னா ரெண்டரை மணிக்கு அனுப்பிச்சி விடுவாங்க. அதை வச்சு நீங்கள் வந்து தாராளமாக நீங்கள் வந்து ப்ளே பண்ணி வின் சூப்பர் வின்னிங்காக வாங்கிக்கலாம். இன்றைக்கே இப்போ நிறைய நண்பர்கள் வந்து நம்ம நம்ம சேனலை பார்த்து அதிக அதிகமாக பார்த்திங்கன்னா வின்னிங் வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஏ போர்டை பொறுத்தவரை ஏபி பொறுத்தவரை அறுபத்தொம்போது நாற்பத்தொன்று எழுபத்தி ரெண்டு ஜீரோ ஆறு, பிசி பொறுத்தவரை முப்பத்தி நாலு அறுபத்தேழு ஜீரோ அஞ்சு அறுபத்தி மூணு, ஏசி பொறுத்தவரை நாற்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு அறுபது எழுபத்தி நாலு. ஃப்ரெண்ட்ஸ், த்ரீ டி பொறுத்தவரை நூற்றி நாற்பத்தஞ்சு தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போது எழுநூற்றி பத்து இரநூத்தி பதினெட்டு எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு எழுநூற்றி நாற்பத்தாறு எழு எட்நூற்றி எட்டு ஜீரோ ஒன்று ஒம்பது. ஃப்ரெண்ட்ஸ், ஆல் போர்டு பொறுத்தவரை ஜீரோ ஒன்று ரெண்டு. நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு இல்லை ஜீரோ பார்த்தீங்கன்னா வரக்கூடிய வாய்ப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாகவே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்து நீங்கள் கேமை ப்ளே பண்ணிக்கோங்க. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் நீங்கள் வந்து தாராளமாக வந்து ப்ளே பண்ணிக்கோங்க. எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து அளவாக ப்ளே பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கோட ரிசல்ட் என்னங்கிறத நம்ம பார்ப்போம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்குற மாதிரி அவங்களும் பார்ப்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள்.